என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி makkah haram ஷெரீஃபில் இரண்டாவது தளத்திலிருந்து ஒரு நபர் தற்கொலை செய்ய குதித்த காணொலி சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த காணொலிக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்குது, தற்கொலை என்பது இஸ்லாத்திற்கு எதிரான விஷயமே, அதை எப்படி ஒரு புனித இடத்துல போய் செய்ய ஒரு நபர் முயற்சி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நமக்கு கேள்விகளாக எழும்புகிறது. ஸோ இதை குறித்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த தோழர்களே, கடந்த இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை ஒரு மதிய வேளையில் ஹரம் ஷெரீஃபில் எப்பயும் போலவே ஹாஜிகள் எல்லாமே எஹ்ராமுடைய உடையோடு தவாபு செய்து கொண்டே இருக்கிறார்கள். தவாபு செய்ய செய்ய ஒரு நபர் இரண்டாம் தளத்தில் ஏதோ முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியுது. ஸோ அவர் ஏதோ எடுக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் சற்று அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் அந்த நபர் இரண்டாவது தளத்தில் அந்த இருக்கக்கூடிய அந்த கட்டிட அந்த பாகங்களை எல்லாம் தாண்டி கீழே இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி இறங்குறாரு. இறங்கக்கூடிய சமயத்தில் தான் அங்கு உம்ரா செய்து கொண்டிருந்த பல்வேறு மக்களுக்கு இவர் ஏதோ செய்ய போறாரு அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச பின்னாடி அவர் கீழே ஒரு படி இறங்குறாரு. அந்த மக்கள்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க, இறங்காதீங்க இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு அரபியிலே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அவர் இறங்கின பின்னாடியே இமீடியட்டாக ஒரு இரண்டு மூணு நிமிடங்கள்லேயே அந்த இறங்கின இடத்துல இருந்து அப்படியே கீழே குதிச்சிடுறாரு. குதிச்ச பின்னாடி அந்த மக்கள்லாம் மிகப்பெரியவர்களை கத்தி கொண்டு அவ்வளோதான் கீழே விழுந்துட்டாரு, இறந்துருப்பாரு, இது மிகப்பெரிய தற்கொலை முயற்சியாக இருக்கேன்னு சொல்லிட்டு பதற்றத்தோடு அவங்க என்ன பண்ணுறாங்க, கீழே எல்லாரும் அமர்ந்து கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த சமயத்தில் தான் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு அன்பு சகோதரர் தன் உயிரை பணயம் வைத்துன்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாவது மாடியிலிருந்து கீழே குதிக்கிறது என்பது சும்மா லேசுப்பட்ட காரியம் இல்லை. குதிக்கக்கூடிய சமயத்தில் அது வேகம் கூட இருக்கும். கீழே விழக்கூடிய நபர்கள் இருக்காங்க பாருங்களேன், அந்த நபர்களை நீங்கள் தாங்கி பிடிச்சிங்கன்னா சில சமயம் உங்களுடைய உயிரும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த நபர் சற்று உடல் பருமன் கொண்ட நபராக இருக்கார், அதாவது இடையில சற்று கூடுற நபராக இருக்கிறாரு. ஸோ இந்த சமயத்தில் மின்னல் வேகத்தில் அங்கே ஒரு பாதுகாப்பு பணியாளர் செயல்படுறாரு. அவருடைய பேர் தான் ரயான் பின் ஷயீத் அல் அகமது என்று சொல்லக்கூடிய சகோதரர். இவர் மின்னல் வேகத்தில் அப்படியே போய் அவர் கீழே விழுந்து அடுத்த நொடியை கையை நீட்டுறாரு. கையை நீட்டின பின்னாடி அந்த தற்கொலை செய்ய விழுந்த நபர் இவருடைய கையில் விழுகிறாரு. கையில் விழுந்த பின்னாடி இவர் முழு பேலன்ஸ் முழு அந்த பழுவை அவர் கையில் கொடுத்தனால இவர் கை மேலே விழுந்ததில் இவருடைய கை புரோக்கனாகி உடஞ்சி எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. கீழே விழுந்தார்ல சூசைட் செய்ய முயற்சி செய்து, இதற்கு எஹ்ராம் உடையோடு இருக்கிறாரு. எஹ்ராம் உடையோடு உம்ராவில் இருக்கக்கூடிய நபர், உம்ராவிலோ தவாபிலோ இருக்கக்கூடிய அந்த நபர் இப்படி சூசைட் அட்டம் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இன்னைக்கு ஹரம் ஷெரீஃபில் காணப்படுது. இவர் விழுந்த பின்னாடி நான் சொன்ன அந்த ரயான் பின் ஷயீது அல் அகமது கையில் பிடிச்சிடுறாரு. அப்புறம் அவருக்கும் அடியாகுது, கை ஃபுல்லாக எலும்பு உடஞ்சிருக்கு. கீழே தற்கொலை செய்ய விழுந்தார்ல அந்த நபருக்கு அடிபட்டிருக்கு. இரண்டு பேரும் உடனடியாக அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு போய் இன்னைக்கு வந்து சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிகழ்வு இரண்டு இருபத்தைந்து வியாழக்கிழமை நடந்த நிகழ்வு. இந்த இரண்டு நாளாக சோசியல் மீடியாவில் இது வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஏன் இவர் இந்த முயற்சியை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கூடுதலாக தகவல்கள் கிடைக்கலையாட்டியும் மன அழுத்தத்தின் காரணமாக இவர் இதை செஞ்சிருக்கலாம். பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அவர் வந்து இங்கே வந்து சூசைட் பண்ணணும் அப்படிங்கிறது அவர் டிசைட் பண்ணியிருக்கலாம். இல்லை இந்த இடத்துல அவருக்கு அப்படி தோணுது அப்படிங்கிறது மிகப்பெரிய வியப்பாக இருக்குது. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்கள் உம்ராவோ ஹஜ்ஜோ செய்யக்கூடிய அந்த நியத்தில் பிரதானமாக என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படணும். உம்ராவுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நான் பாவம் செஞ்சுருக்கலாம், பல்வேறு தவறுகள் செஞ்சுருக்கலாம், எனக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம், மனக்குழப்பங்கள் இருக்கலாம், மன அழுத்தங்கள் இருக்கலாம். இது எல்லாமே எனக்கு வந்து போய் நான் ஒரு நல்ல மனிதனாக வரணும், ரிஃப்ரெஷ்ஷாக வரணும், அன்று பிறந்த பாலகனை போன்று நான் எதுமறியாத நிலையில் வரணும் அப்படிங்கிற நியத்தோடு தான் பல நபர்கள் போகிறாங்க. உண்மையாக அங்கே போயிட்டு வந்த பின்னாடி தான் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுது, பல எண்ணங்களில் சிந்தனைகளில் மாற்றம் ஏற்படுது. அப்போ உம்ராவோ ஹஜ்ஜோ நியத்து வைத்து செல்லக்கூடிய நபர்கள் மனதளவில் தனக்கு மாற்றம் ஏற்படணுங்கிறத விரும்புகிறாங்க. என் கூட வரக்கூடிய வந்த ஒரு நண்பர், ஹாலிதுன்னு ஒரு நண்பர் என் கூட உம்ரா பயணத்தில் வந்தார். அவருக்கு பர்சனலாக சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. என்கிட்ட அவர் வயது ஒத்து இருக்கிறனால என்கிட்ட பல விஷயங்களை சொன்னார். அவர் குடும்ப பிரச்சனைகள் அது இது எல்லாம் சொன்னார். அப்போ அவர் என்கிட்ட சொல்லும் போது, இவ்வளோ பிரச்சனைகளை நான் ஏந்திட்டு வரேன், என் ரப்பு நிச்சயமாக என் மனபாரத்தை நீக்கி எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பான், நான் ஊரு திருமணம் பின்னாடி எனக்கு வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நான் நம்பி வரேன்னு சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு போயிட்டு வந்து சில விஷயங்களை ஒரு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ பல்வேறு பிரச்சனைகளோடு தான் வரான். எல்லாரும் சந்தோஷமாக வர்றதில்லை. பிரச்சனைகளையும் துக்கங்களையும் பாவங்களையும் சுமந்து கொண்டு தான் ஒருத்தன் உம்ராவோ ஹஜ்ஜோ மேற்கொள்கிறான். அப்படி வரக்கூடியவர்கள் மத்தியில் இந்த நபர் என்ன எண்ணத்தில் வந்தான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு குழப்பமாக இருக்குது. சவுதி கவர்மெண்ட் இதை வன்மையாக கண்டிச்சிருக்கு. மேலும் இந்த நபருடைய புகைப்படம் தான் வெளியாயிருக்கு தவிர இந்த நபர் எந்த நாட்டை சார்ந்தவர், இந்த நபருடைய பெயர் என்ன, பின்புலங்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் இன்னைக்கு விசாரணையில் இருக்குது. ஆனால் வெளிப்படையாக சவுதி அரசு வெளியிடலை. ஆனால் சவுதியுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அப்துல் அசீஸ் பின் சவுது இதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வன்மையாக கண்டிச்சிருக்கிறார். இது மிகப்பெரிய தவறு, இது யாரும் செய்யக்கூடாது, இதற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கும், விசாரணை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அப்துல் அசீஸ் பின் சையது அறிவிச்சிருக்கிறார். மேலும் உங்களுக்கு தெரியும், மக்கா ஹரமுடைய தலைமை இமாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும், இமாம் அப்துல் ரஹ்மான் அல் சுதைசி அவர்கள். அந்த சுதேசியுடைய கிராத்துக்கு மயங்காத நபர்களே கிடையாது. அப்படிப்பட்ட சுதேசி இமாம் வந்து இதை கண்டிச்சிருக்கிறாரு. மேலும் இங்கே வரக்கூடிய ஹாஜிமார்களுக்கு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு, தயவு செய்து யாரும் இந்த புனித நகரத்தை மாசுபடுத்திடாதீங்க, இந்த புனித இல்லத்துல இது போன்ற செயல்பாடுகளை ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையான வேண்டுகோள் வந்து இன்னைக்கு சுதைசி இமாம் முன் வச்சிருக்கிறாரு. அப்போ இந்த அளவு சவுதியில் இன்னைக்கு இந்த இரண்டு நாளாக இந்த விஷயங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, சவுதியுடைய வரலாற்றில் பல முறைகள் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய சமயத்தில் எந்த மனிதர் என்ன முடிவு எடுப்பாங்கிறது இங்கே ஜட்ஜு பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. புத்தி சுவானிதம் இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டவன் உம்ராவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்? அங்கே அவனுக்கு பல ப்ராசஸ் இருக்குது. பாஸ்போர்ட்டில் ப்ராசஸ் இருக்குது, போர்டிங்கில் இருக்குது. இதுக்கு எல்லாமே நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். கொஞ்சம் நீங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சால் கூட அதற்கேற்ற ஏற்பாடு சவுதி அரசு செஞ்சுட்டு போயிடுது. அப்போ சவுதி முழுமையாக கண்காணிக்கப்பட்டு தான் ஒரு நபர் இயல்பாக இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அவனுக்கான அனுமதி கிடைக்கிது. சில நபர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம், இருந்த பொழுதும் அவங்களுடைய பாதுகாவலர்கள் அவரை சரியான முறையில் இவனுக்கு இந்த சுச்சுவேஷன் இருக்குங்கிற விஷயத்த சொல்லி அவங்க பாதுகாப்பின் கீழே கொண்டு வர்றாங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் இவ்வளோ பாதுகாப்புகள் இருந்தும் இன்னைக்கு இந்த சூசைட் அட்டம் நடந்திருக்கு. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை. நான் சொன்ன இன்னைக்கு சவுதி பெரிய அளவில் பாராட்டுது. உள்துறை அமைச்சராகட்டும், இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய பல நபர்கள், அந்த ரயான் பின் ஷைதல் அகமது இருக்கார்ல, பாதுகாப்பாளர் பாதுகாப்பாளர் இது உண்மையான பாதுகாப்பாளரை வந்து நான் உம்ரா போகும்போது எனக்கு சில சங்கடங்கள் இருந்துச்சு. தள்ளி விடுவாங்க, ஃபோனை பிடுங்கிடுவாங்க, திடீர்னு நம்ம ஃபோன் கையில் வச்சுருக்கோம்னா திடீர்னு பிடுங்கிடுவாங்க கூட்டத்தில் ஏதாவது நம்ம செய்யும் போது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கரடு முரடாக நடந்துக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பாதுகாப்பாளர் என்ன பண்ணுவார்னா, உம்ரா வந்த ஒரு ஹாஜி மேலே சண்டையிடுவார். ஹரம்குள்ளே சண்டை போடக்கூடாது, ஆனால் அவர் சண்டை போடுவார். ரொம்ப அக்ரஸிவாக நடந்துக்குவார். அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்களே சில நபர்கள் அக்ரஸிவாகவும் நடந்துக்கிறாங்க, சில நபர்கள் ரொம்ப மென்மையாக இருக்கிறாங்க. என்கிட்டலாம் வந்து சவுதியோடைய அந்த பாதுகாப்பு பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், கண்காணிப்பில் இருக்கக்கூடியவர்களில் பல நபர்கள் அன்பாக இருந்துக்கிட்டாங்க. குறிப்பாக ஆப்பிரிக்கா காண்டினென்ட்ல இருந்து இங்கே பணிக்கு வந்த நபர்கள்லாம் அவ்வளோ அன்பா ஹாஜி ஹாஜி எல் எல் அவ்வளோ அழகாக பேசினாங்க. அப்போ இரண்டு தரப்பும் அங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ அந்த நிகழ்வு பேசப்படக்கூடிய அந்த நான் சொன்னேன்ல, ஒரு நபர் ஹாஜி அடித்தார் ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பாளர்னு, அது எந்த அளவு வைரலாச்சோ இன்னைக்கு அதை விட அதிகமாக இப்படிப்பட்ட பாதுகாப்பாளர் இருக்கிறாரு. மின்னல் வேகத்தில் செயல்பட்டனால கொஞ்சம் ஒரு கை மட்டும் போடலை அப்படின்னா கீழே விழுந்திருந்தா அந்த டைல்ஸில் கண்டிப்பாக அடிபட்டிருந்தா உயிர் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அந்த சூசைட் அட்டம் பண்ணவருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நிலை வந்து இனி தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. நிச்சயமாக இந்த நபர் பாதுகாத்தார்ல, அந்த பாதுகாப்பாளர் ரயான் என்று சொல்லக்கூடியவர், அவருக்கு அல்லாஹ் இரட்டிப்பு கூலியை கொடுத்து அவருக்கு பெரிய மேன்மையை கொடுக்கணும். ஸோ இப்போ சவுதியுடைய வரலாற்றில் இது போன்ற சம்பவங்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கு. இதில் பல நபர்கள் சூசைட் படி இறந்துருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு எடுத்தீங்கன்னா சவுதியில் ஹரம்குள்ளேயா இல்லை வெளியான்னு தெரியல, சவுதியில் தீ குளிக்கக்கூடிய, அது தன் மேலே வந்து குரோசின் அது சம்திங் ஊற்றி தீ வைத்து தன்னைத்தானே எரித்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியில் ஒரு நபர் ஈடுபட்டாருங்கிற செய்தியை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது ரெண்டாயிரத்தி பதினேழுல. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே போல் இரண்டாம் தளத்துல இருந்து பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு, குதிச்சு தற்கொலை செஞ்சிருக்கிறாரு. தற்கொலை செஞ்சு இறந்துட்டார் இரண்டாம் தளத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில். பதினேழுல முயற்சி பண்ணவர் வந்து சவுதி நாட்டை சார்ந்தவர். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நபர் இறந்ததான செய்தியை என்னால் பார்க்க முடியுது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு இந்த மூன்று சமயத்தில் இரண்டு நபர்கள் இறந்திருக்காங்க. ஒரு நபர் தீ இப்போ தீ தன் மேலே வச்சுக்கிட்டாங்க, ஆனால் காப்பாற்றப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தி பார்க்க முடியுது. அப்போ உங்களுக்குள்ள கேள்வி எழலாம், என்னப்பா ஹரம் ஷரீஃப் புனித பூமியாச்சு, இங்கே எப்படி ஒரு நபர் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க மனங் மனங்கள் எப்படி அவருக்கு அவங்களுக்கு போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் சில மூட நம்பிக்கைகள் இங்கே இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் படைக்கிறான் அப்படின்னா இறைவன் நுத்ஃபா என்று சொல்லக்கூடிய இந்திரிய துளியிலிருந்து படைக்கிறான். இந்திரிய துளி என்பது ஒன்றுமில்லாத ஒரு பொருள், சொல்லப்போனால் அது ஒரு அசுத்தம்னு சொல்லலாம், ஒரு நஜீஸ். அப்போ ஒன்றுமே இல்லாத அந்த நஜீஸை அல்லாஹ் என்ன பண்ணுறான்? நுத்ஃபாவை ஹலக்காவா மாற்றுறான், ஹலக்காவை முத்காவா மாற்றுறான், முத்காவா இலாமாவா மாற்றுறான், லஹ்மா மாற்றுறான், பின்பு இன்சான் மனுஷனாக படைக்கிறான். அப்போ இப்படி படைக்கக்கூடிய சமயத்தில் நூற்றி இருபதாவது நாள் தான் அந்த குழந்தைக்கு ரூஹ் என்பது ஊதப்படுகிறது. அதாவது ஆத்மா என்பது மலக்குகள் கொண்டு வந்து கருவறையில் கொண்டு வந்து செலுத்துறாங்க. அது வரையும் சதைப்பிண்டமாக இருக்குது. அப்போ ஒன்றுமே இல்லாத மனுஷனை அல்லாஹ் நுத்ஃபாலேருந்து ஹலக்கா, முத்கா, இஜாமா, லஹம்னு சொல்லி எல்லா படைப்புகளையும் படைத்து அவனுக்கு ரூஹையும் கொடுத்து உலகத்தில் கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட தவணை வரையும் அவனை வாழ செய்ய வைக்கிறான். ஸோ இந்த தவணை காலம்தான், இடைவெளி காலம்தான் நமக்கான பரீட்சைன்னு நம்ம சொல்லலாம். அப்போ எல்லாமே இறைவன் நமக்கு செய்கிறான், படைக்கிறான், ரூஹு கொடுக்குறான், உணவு கொடுக்குறான், உலகத்தில் வந்த பின்னாடி கஷ்ட நஷ்டங்களை கொடுக்குறான், சோதனைகளை கொடுக்குறான், மகிழ்ச்சியை கொடுக்குறான், எல்லாத்தையும் கொடுக்குறான். ஒரு பரீட்சை களமாக இந்த களத்தை மாற்றுறான். அப்போ எல்லாமே செய்யக்கூடிய சமயத்தில் அவன் அனுமதி இல்லாமல் நாம் நம் உடலிலிருந்து எதுவுமே செய்ய முடியாது. உடலிலிருந்து எந்த இதுவுமே நம்ம செய்ய முடியாது. அதாவது நம்மை வருத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதான் அதோடைய பொருளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உயிரை யாரை கேட்டு எடுப்பதற்கு அனுமதி இருக்குது? எந்த இறைவன் உங்களுக்கு ரூஹை ஊதினானோ அதே இறைவன் மலக்கை கொண்டு உங்கள் ரூஹை ஒரு நாள் எடுப்பான். அது இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்லாம் இல்லை, எப்போ வேணாலும் எடுக்கலாம். அதற்கு முன்னாடி நீ நேரு வழிபடு பெறணும் அப்படிங்கிறதான் இந்த உலக வாழ்க்கையுடைய படிப்பினையாக இருக்குது. இப்போ மறுமையை நம்பக்கூடிய நாம் இறைவன் நமக்கு கொடுத்த தவணை வரை நாம் காத்திருக்க வேண்டும். காத்திருப்பது என்பது என்னடா வாழ்க்கைன்னு காத்திருக்க கூடாது. ஐயோ இன்னும் எவ்வளோ நாள் வாழ போகிறோம், அதுக்குள்ளே நம்ம அமல் செய்யணுமே, நம்ம நன்மைகள் செய்யணுமே, நாம் பாவங்கள் போக்கணுமே அப்படின்னு முயற்சி பண்ணணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் இறைவன் கொடுக்கக்கூடிய சோதனையை ஒருத்தன் தாங்காம என்ன பண்ணுறான்? தற்கொலை பண்ணுறான். ஆனால் இறைவன் என்ன சொல்கிறான்? இதெல்லாம் என்ன சோதனை? நபிமார்களுக்கு வராத சோதனையா? அவ்வளோ சோதனை இருக்கு நபிமார்களுக்கு வந்துச்சு. ஐயூப் ஐயூப் நபிக்கு உடல் முழுக்க புழுக்கள் மேய்த்தன, நெஞ்செல்லாம் பிளக்கப்பட்டன, அந்தளவு அவங்க வேதனை கொடுக்கப்பட்டார்கள் உடல் ரீதியாக, மன ரீதியாக. எல்லா நபிமார்களும் உளவியல் ரீதியாக பல்வேறு டார்ச்சர்கள் அனுபவிச்சாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உளவியல் ரீதியான மிகப்பெரிய டார்ச்சர் வந்துச்சு. அவங்க குழப்பத்தில் ஆழ்ந்தாங்க. எந்த அளவுனா மலக்குமார்கள் வருவாங்களாம். குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து வரக்கூடிய சமயத்தில், முதல் ஆரம்ப காலகட்டங்களில் வரக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயப்பாங்களாமா. எந்த அளவுனா மலை உச்சிக்கு போய் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற அளவுக்கு அவங்களுடைய எண்ணங்கள் போயிருக்கு. என்ன ஏதோ ஒரு குழப்பம் எனக்கு வந்துருக்குன்னு மலை உச்சிக்கு போய் நின்றுவாங்களாமா. அப்போ வந்து தெளிவுபடுத்துவாங்களாமா மலக்குமார்கள். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நீ பயப்படாதீங்க, நீங்கள் இறை தூதராக இருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு வந்து இறை தூதருக்குரிய பணிகளை உங்களுக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அவங்களை தைரியப்படுத்துவாங்களாமா. அந்த அளவு குழப்பத்தில் இருந்த நபிமார்களே தங்களை மனதளவு உறுதிப்படுத்தி கொண்டார்கள். காரணம் ஏன்? குர்ஆனுடைய வசனங்கள் அது வெறும் நபிகள் காலத்தில் மட்டும் பொருந்தக்கூடிய விஷயங்கள் இல்லை, நமக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்கள். என்னன்னா அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், இன்னமல் உஸ்ரி உஸ்ரன் இன்னமல் உஸ்ரி உஸ்ரா. அதாவது சோதனைக்கு பின்பு ஒரு இன்பம் இருக்கும், கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு லேசு இருக்கும். அப்போ கஷ்ட காலம்னு ஒன்று இருந்துச்சுன்னா லேசு காலம்னு ஒன்று இருக்கும். அது வரையும் நம்ம என்ன பண்ணணும்? காத்திருக்கணும். இறைவன் நம் சக்திக்கு மீது நம்மை சோதிப்பதில்லைன்னு சொல்கிறான், அதையும் நம்ம விளங்கிக்கணும். இறைவன் நம் சக்திக்கு மீது சோதிப்பதில்லை அப்படிங்கிறத விளங்கி நாம் பொறுமையோடு இருக்கணும். அப்போ இறைவன் கொடுக்கக்கூடிய சோதனைகளை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். பொறுத்து கொண்டு அதை கடக்கக்கூடிய நிலையை நம்ம பழக்கிக்கணும். அதற்கு எதிரே ஒரு சின்ன பிரச்சனைனாலும் மனசை விடுறது, சூசைட் அட்டம் பண்ணுறது ஏதோ இறப்பு ஒரு தீர்வுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வலி ஏற்படுது அப்படின்னா மாத்திரை போட்டால் நல்லா போயிடணும் அப்படிங்கிறது உங்கள் மனநிலை. அது ஒரு தீர்வாக நீங்கள் எடுக்கிறீங்க, போடுறீங்க, இறைவன் மீது தவக்கல் வைத்து போடுறீங்க, அது நல்லா போகுது. உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு இறப்பு தான் தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் யாருமே உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோடி மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது. எல்லாமே பிரச்சனையுடைய அளவு மாறலாம், தன்மை மாறலாம், ஆனால் பிரச்சனை இருக்குது, குழப்பங்கள் கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ எல்லோருக்கும் பிரச்சனை இருக்குது. அப்போ எல்லோரும் பிரச்சனைக்கு தீர்வு இறப்பு தான் போ ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா உலகத்தில் ஒருத்தன் கூட உயிரோடு வாழ முடியாது. ஸோ இந்த அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இறைவன் நம்மை சக்திக்கு மீது சோதிப்பதில்லை அப்படிங்கிற விஷயங்களும் புரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ண மாட்டோம், தற்கொலை என்ற முடிவை நோக்கி போக மாட்டோம். காரணம், அந்த முடிவுக்கு போனாலே நிச்சயமாக நரகம்தான். காரணம், இறைவன் கொடுத்த ஒரு ரூஹை யாருடைய அனுமதியை கொண்டு நீயே மாய்த்து கொண்டாங்கிற கேள்வி நாளை மறுமையில் எழும். அதனால தான் இன்னைக்கு பாருங்களே, நீங்கள் முஸ்லீம் நாடுகளையும் முஸ்லீம் அல்லாத நாடுகளையும் ஒரு ஒரு கம்பேரிட்டிவோட ஒரு டேட்டாவில் எடுத்து பாருங்களேன், நிச்சயமாக முஸ்லீம் நாடுகளின் இறப்பு விகிதம் மிகப்பெரிய குறைவு. முஸ்லீம் வெஸ்டர்ன் கல்ச்சரோட முஸ்லீம் நாடுகளில் பார்த்தீங்கன்னா இறப்பு விகிதம் ரொம்ப குறைவு, டேட்டா சொல்லுது. ஏன் குறைவுனா, அவர்கள் தவக்கல் அல்லா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள், மறுமையின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனையாக பார்க்கிறார்கள், பொறுமையோடு இருக்கிறார்கள். ரொம்ப பிரச்சனையா, யாருமே எனக்கு இல்லைன்னு தோணுதா, என் மேலே யாருமே அன்பு செலுத்தலைன்னு தோணுதா, இறைவனிடம் அழுகிறார்கள். இறைவனே எனக்கு போதுமானவன், ஹஸ்புனல்லா அவனே போதுமானவன் சொல்லிட்டு இறைவன்ட்ட சரணடைகிறாங்க. அப்ப இறுதி புகலிடமாக, இறுதி நிவாரணியாக, இறந்து இறுதி வேண்டுகோளாக அவர்கள் செல்லும் இடம் இறைவன், அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்ப இறைவன்ட்ட செல்லக்கூடிய சமயத்தில் தான் இறுதி தீர்வு என்பது கிடைக்குது. இந்த மனுஷனுமே எனக்கு வேணாம், எல்லாமே கெட்டவனா இருக்கான், எல்லாம் துரோகியா இருக்கிறான், எல்லாம் என்னை ஏமாத்துறான், எல்லாம் என்னை கஷ்டத்துக்குள்ளாக்குறான், எந்த அன்புமே எனக்கு தேவையில்லை. அப்ப இறுதியாக எந்த அன்பு நிலையான அன்பு? இறைவனுடைய அன்பு. அப்ப இந்த முடிவை நோக்கி முஸ்லீம்கள் அந்த எண்ணத்துல இறைப்பற்றில் போறனால தான் முஸ்லீம்கள் மத்தியில தற்கொலை என்பது குறைவாக இருக்கு. அப்ப இப்ப விஷயத்துக்குள்ள வருவோம். இப்ப ஹரம்குள்ள தற்கொலைக்கு முயற்சி செய்வ செய்வர்களுடைய எண்ணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நான் அறிந்த அளவு மக்காவில் பார்த்தீங்கன்னா இறப்பது நன்மை அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் சொல்லுவாங்க. இறைவன் தக்குத்தீர் விதியில யாருக்கு எங்கே நாடி இருக்கானோ அங்கே தான் ரூஹ் எடுப்பான். சில நபர்களுக்கு மதுபான நிலையிலிருந்து ரூஹு போகலாம், மிகப்பெரிய ஒரு நாசகர வேலை அது. சில நபர்கள் பாட்டுப்பாடிய நிலையில ரூஹு போகலாம். அப்போ இப்படி ரூஹு போகக்கூடிய நிலை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி அமையுதுன்னா ஒரு தருணத்தில் அதற்கு அவங்க தான் காரணியாக இருக்கிறாங்க. அவங்க என்ன எண்ணத்தில் வளர்ந்தாங்களோ, என்ன எண்ணத்தில் வாழ்ந்தாங்களோ அந்த அடிப்படையில் தான் அவங்களுடைய இறுதி நிலை இருக்கும். பணம் காசு பின்னாடி ஓடினாங்களா, இறுதியில் ஐயோ காசு போதே பணம் போதேங்கிற எண்ணங்கள் தான் மேலோங்கி இருக்கும். ஐந்து நேரம் தொழுதி இறைப்பற்றோடு இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசித்து வாழ்க்கையில் பின்பற்றி வாழக்கூடிய நபருடைய இறுதி நிலை, நபியை நான் பார்க்க போறேன், நான் அல்லாஹ்வை பார்க்க போறேங்கிற அந்த எண்ணமும் சந்தோஷமும் முகத்துல புன்னகையாக அவங்களுக்கு பூக்கும். அப்ப எண்ணங்களை பொறுத்து இறுதி முடிவுகள் அமையுது. அப்ப இந்த நிலையில ஒரு நபர் இங்கே தான் நான் மரணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இங்கே முடிவு செய்ய முடியாது. மாற்று மதத்தில் ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு குழந்தை நல்ல நேரத்தில் பிறக்கணும். அப்போ என்ன பண்ணணும், சுகப்பிரசவம் இருந்தால் கூட சிசேரியன் பண்ணி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எடுத்தால் தான் அந்த குழந்தை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கையோ, அதே போல் நான் மக்காவில் இறந்தால்தான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நிய்யத்து வைக்கலாம். ஆனால் அதற்கு முயற்சி செய்வது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதுதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட சில கேஸில் நடந்திருக்கு. சில நபர்கள் இப்படி சொல்கிறாங்க, மக்காவுக்கு செல்லக்கூடியவர்கள் நல்ல நிலையில தான் போகிறாங்க, நல்லா மன மைண்ட்லாம் பாதிக்கலை, அவங்க மனநிலை பாதிக்கலை, நல்லா போகிறாங்க. ஆனால் அங்கே போய் அந்த அந்த பழைய நினைவுகள்லாம் அவங்களுக்கு மேலோங்கி மன அழுத்தம் அதிகமாகறனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கிருந்து நம்ம தற்கொலை செஞ்சு செஞ்சுட்டு செத்துட்டோம்னா, இறந்துட்டோம்னா, நம்ம மக்கால இறந்துட்டோம்ல, அப்போ மக்கால இறந்தோம்னா நேரடியாக சொர்க்கம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் முயற்சி பண்ணியிருக்கிறாங்கங்கிற தரவுகள் படிக்க முடியுது. பெரிய ஷாக்காக இருக்குது. இறப்பு என்பது எங்கே வேணாலும் நல்லா நாடி இருப்பான். சில நபர்கள் மக்காவில் இறக்குறாங்க. இடையில பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம உம்ரா போய் கரெக்டாக மதீனாவை நம்ம ரீச் பண்ணுறோம். ரீச் பண்ணி அடுத்த நாள் அந்த ஆக்சிடென்ட் நடக்குது. தெரியும் உங்களுக்கு, ஒரு பதினோரு நபர்கள் இறந்தாங்க, ஒரு பரம்பரையே இறந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அவங்க ஒன்றும் முடிவு பண்ணலை, நான் இங்கே தான் இறக்கணும்லாம் முடிவு பண்ணலை. அல்லாஹ்வுடைய நாட்டம் கலாக்கதிரின் அடிப்படையில் அது நடந்திருக்கு. அல்லாஹ் அவங்களுக்கு உயர்ந்த சோனத்தை கொடுக்க வேண்டும் என்று துஆ செய்வோம். ஏன்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அங்கே ரூஹு போயிருக்கு, உம்ராவுடைய நிலையில ரூஹு போயிருக்கு. அப்போ நிச்சயமாக அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்போ இயற்கையாக இறைவனுடைய விதிப்படி மக்காவோ அல்லது மதீனாவிலையோ ஹரம்லோ நீங்கள் வஃபாத்தாங்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்து வைத்த பாக்கியசாலிகள். எல்லாம் உங்களை விரும்பி இருக்கான், தேர்ந்தெடுத்திருக்கான். ஆனால் அதை விட்டுட்டு நான் மக்கால போவேன், அங்கே என் மன மன அழுத்தத்தின் காரணமாக நான் சூசைட் பண்ணி இறந்தா சொர்க்கம் கிடைக்குங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இது நான் உன் பொய் சொல்லலைங்க, உண்மையாக சில கேஸில் இப்படி இருந்திருக்கு. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி மன அழுத்தத்தில் வர்றாங்கல்ல, அவங்க இறுதியாக அந்த இடத்துல எப்படி முடிவெடுக்கிறாங்கன்னா பிழையான ஒரு முடிவு. இந்த இடத்துல நம்ம இறந்துடணும், காபாவுக்கு முன்னாடி இறந்துடணும், நம்ம வந்து இதுக்குமே இங்கே வாழையக்கூடாது, இறைவன்கிட்ட போயிடணும், யாரெல்லாம் என்னை இங்கே வச்சுக்காத கூப்பிட்டுக்க கூப்பிட்டுக்கன்னு சொல்கிறாங்கல்ல, இறுதியாக அந்த முடிவை நோக்கி போயிடுறாங்க. இது சில கேசஸ். இன்னும் சில கேசஸ் நான் சொன்ன மன அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த முடிவை நோக்கி போகிறாங்க, குழப்பத்தின் காரணமாக. இப்போ இதற்கு தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல கவுன்சிலிங் பண்ணுங்கள். நான் சொல்கிறது மருத்துவர்கள்ட்ட கவுன்சிலிங் கிடையாது, நல்ல இமாம்களிடம், நல்ல முஃப்திகளிடம், நல்ல இறைப்பற்றாளர் இறை நேசர்களிடம் உங்களுடைய குழப்பத்திற்கு நீங்கள் போய் மஷூரா பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த இறைப்பற்றாளர்கள் போய் நேராக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சில நபர்கள் போய் மூட நம்பிக்கையில் மூழ்க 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 அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்ட போகாதீங்க. இதை செய்ய, அதை செய்ய, இந்த தாயத்தை கட்டிக்க, இந்த தர்காவுக்கு போய் நேர்த்திக்கடன் வச்சுக்க, இதுல எல்லாம் நீங்கள் ஈடுபடாதீர்கள். நல்ல ஆலோசனை, இறைப்பற்று சார்ந்த விஷயங்கள், ஈமானிய சார்ந்த விஷயங்கள், மறுமை சார்ந்த விஷயங்கள், அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை நம்புவது, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனையை நம்புவதுன்னு சொல்லிட்டு இன்னும் நல்ல கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய இமாம்களை அணுகுங்கள். அவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா உங்களுடைய மன குழப்பங்கள் தெளிவாகி நல்ல நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால நல்ல நபர்களோடு நீங்கள் எந்த அளவு தொடர்பு வச்சுருக்கீங்களோ அந்த அளவு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு மன அழுத்தத்துலேருந்து இங்கே வெளியே வரலாம். ஏன்னா நல்ல நபர்கள் உங்களை நல்ல சிந்தனையில் ஒரு மோட்டிவேட்டாக அமைவாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சிந்தனை யாராவது யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரக்கா தொழுங்க. தொழுந்து சஜிதால போய் உங்களுக்கு என்ன கஷ்டம், கவலைகள், குழப்பங்கள் இருக்கோ அல்லாட்ட முறையிட்டு அழுங்க, கண்ணீர் வடிங்க. நிச்சயமாக அல்லாஹ் அதற்கான தீர்வை மிக சமீபத்தில் வச்சிருக்கான். ஏன்னா இன்னமல் உஸ்ரி யுஸ்ரன் இன்னமல் உஸ்ரி யுஸ்ரா. சோதனைக்கு பின்பா பின்னாடி ஒரு லேஸ் இருக்குது, கஷ்டத்துக்கு பின்னாடியும் ஒரு லேஸ் இருக்குது, துன்பத்திற்கு பின்னாடியும் ஒரு இன்பம் இருக்குது. இது அல்லாஹ் நம் விதியில கொடுத்து கொண்டே இருக்கின்றான். நாம் கலாக்கதிரை நம்புவோம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நம்புவோம். அல்லாஹ் சோதனை செய்தாலும் நமக்கு மிகப்பெரிய நலவை கொடுப்பான். காரணம், அல்லாஹ் ஒரு தாய் இல்லை, எழுபது மடங்கு தாயை விட கருணை கொண்டவன். நம்மை நம் சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டான்.
ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.